பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கரூர் மாவட்டம் குளித்தலை பகுதியில் சட்ட ஒழுங்கு மற்றும் போக்குவரத்து காவல்துறை விதைகள் அறக்கட்டளை சார்பில் 37வது தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் முன்னிட்டு இன்று மாபெரும் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி குளித்தலை காந்தி சிலை முன்பிருந்து தொடங்கி சுங்ககேட் வரை நகரின் முக்கிய சாலைகளில் ஊடாக அமைதியாகவும் ஒழுங்காகவும் நடைபெற்றது. ஹெல்மெட் அணிவோம், உயிரைக் காப்போம், மதுபோதையில் வாகனம் ஓட்ட வேண்டாம், வேகக் கட்டுப்பாட்டை பின்பற்றுவோம், சாலை விதிகள் உயிர் விதிகள் போன்ற வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகளை மாணவிகள் ஏந்தி சென்றனர். பேரணியில் முசிறி MIT கல்லூரி, துறையூர் இமயம் வேளாண் கல்லூரி, பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் வேளாண் கல்லூரி ஆகிய கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பொதுமக்களிடையே சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்நிகழ்வில் சந்தரு பிரசன்னா விதைகள் அறக்கட்டளை நிர்வாகி அசோகன், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் உள்ளிட்ட காவல்துறை அதிகாரிகள், போக்குவரத்து காவலர்கள் கலந்து கொண்டு சாலை விபத்துகளை குறைக்கும் நடைமுறை வழிமுறைகள் குறித்து விளக்கினர். பேசிய காவல்துறை அதிகாரிகள், சாலை விதிகளை பின்பற்றுதல் ஒவ்வொருவரின் கடமை, சிறிய கவனக்குறைவும் பெரிய விபத்தாக மாறக்கூடும். குறிப்பாக இளைஞர்கள் ஹெல்மெட், சீட் பெல்ட் அணிவது அவசியம் என வலியுறுத்தினர். பொதுமக்களும் பேரணியை வரவேற்று மாணவிகளின் முயற்சியை பாராட்டினர். தேசிய சாலை பாதுகாப்பு மாதம் முழுவதும் இதுபோன்ற விழிப்புணர்வு நடவடிக்கைகள் தொடரும் எனவும், விபத்தில்லா சமுதாயத்தை உருவாக்க அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அமைப்பாளர்கள் கேட்டுக் கொண்டனர்.